Super star Rajinikanth அவர்களுக்கு அண்மையில தான் எழுபத்தி நான்கு வயதாச்சு. கடைசியாக இவருக்கு நடந்த பிறந்த நாள்ல மிக விமர்சையாக ரசிகர்களுமே கொண்டாடினாங்க. ஸோ அதன் அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்கு வயதுல கூட அடுத்தடுத்த படங்கள்ல அதிரடியாக கமிட் ஆகிட்டும் இருக்காரு. இருபது வயது இளைஞனை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அடுத்த ஏழு படங்களை பற்றிய அறிவிப்பு தற்போது வெளியாக இருக்கு. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய கைவசம் தற்போது Coolie, Jailer two ஆகிய படங்கள் இருக்கு. இதன் அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கர் அவர்களுடன் தொடர்ச்சியாக மூன்று படங்கள் பண்ண இருக்காரு. அதாவது வேல்பாரி அப்படின்னு சொல்லப்படுற இந்த படம் மூன்று பாகங்களாக ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்தை அடுத்து அட்லியுடன் ஒரு படம், மேலும் ராஜமௌலியுடன் ஒரு படத்துல இணைய இருக்காராம் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள். சோ இந்த தகவல் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. சோ சங்கர் சாருடனான பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருதாம். கூடிய விரைவிலேயே பூஜையுடன் இந்த படமுமே ஸ்டார்ட் ஆக இருக்கு. இதற்கிடையில பாத்தீங்கன்னா Jailer two வேற பெண்டிங்ல இருக்கு. இப்படி தொடர்ந்து நிறைய படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு சூப்பர் ஸ்டார் அவர்கள். சார் ஓகே, இவருடைய லைனப் பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.